Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம நெல்லிக்காய் தாங்க எடுத்திருக்கிறோம். இந்த நெல்லிக்காயை டெய்லியும் காலையில் டைமில் ஒரே ஒரு நெல்லிக்காய் அப்படியே பச்சையாக கடித்து சாப்பிடுங்க, அதுவே போதும். அப்படி இல்லைன்னா ஒரு ரெண்டு நெல்லிக்காய் எடுத்து ஜூஸ் போட்டு ஜூஸை மட்டும் குடிங்க. இப்படி டெய்லி நீங்கள் குடிச்சிட்டு வாங்க, உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அத்தனை உறுப்புகளுமே சீராக இயங்கும். அதே மாதிரி நரம்புகள் என்பது ரொம்ப ரொம்ப பலம் பெறுங்க. உடல் எடையை குறைக்கணும்னு சொல்லி நினைக்கிறீங்க, கண்டிப்பாக ஒரே ஒரு நெல்லிக்காயை மட்டும் சாப்பிட்டீங்கன்னாவே போதும். உடல் எடை, அதாவது தேவையற்ற கெட்ட கொழுப்பு மலம் மலன்னு குறைஞ்சிடுங்க. நெல்லிக்காய்க்கு அவ்வளவு பவர் இருக்குது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காயை குலோப் ஜாமுன் மாரி, அதாவது சர்க்கரை பாவில் ஊற வச்சு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரிலாம் சாப்பிடவே கூடாது. இந்த மாதிரி நீங்கள் அப்படியே ஒரு நெல்லிக்காய் பச்சையாக கடித்து சாப்பிட்ருங்க போதும். அதே மாதிரி சரும நோய்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த நோய்களை முழுமையாக சரியாக்கும். தலைமுடி கொட்டக்கூடிய பிரச்சனையும் முழுமையாக சரி செய்யுங்க. அதே மாதிரி மாரடைப்பு, பக்கவாதம், இந்த மாதிரி நரம்புகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் முழுமையான தீர்வை தருதுங்க. அதே மாதிரி ஆண்களுக்கு ஆண்மை சம்மந்தப்பட்ட மருத்துவ குறிப்புன்னு பார்த்தீங்கன்னா விரைப்புத்தன்மையை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். கண்டிப்பாக டெய்லி ஒரு நெல்லிக்காய் சாப்பிடுங்க. ஒரு வாரம் சாப்பிட்டீங்கன்னாவே உங்களுடைய விரைப்புத்தன்மை எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லி நீங்களே பாருங்கள். ஏன்னா அவ்வளோ விரைப்புத்தன்மையை தரும். கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், முழுமையான பலன் கண்டிப்பாக கிடைக்கும்.